Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் to மதுரை போகக்கூடிய மெயின் பைபாஸ் ரோட்டு மேலே ஒரு 12 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ப்ரைஸ் என்ன, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுடைய சேனலில் ரிவ்யூ பண்ணக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலே நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் அதுவும் நல்ல கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிக்கு ஓரியன்டாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இடங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல்ல இருந்து நம்ம கொடை ரோடு போகிறோம் பார்த்தீங்களா, கொடை ரோடு போகிறதுக்கு முன்னாடியே காமலாபுரம் ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காமலாபுரம் ஏரியா. அது மட்டும் இல்லாமல் நிலக்கோட்டைக்கு போகக்கூடிய மெயின் ஜங்ஷன் ரோடுமே வந்து இங்கே தான் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். இந்த ரோட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நமக்கு வந்து ஒரு 12 சென்ட் வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் அவசர விற்பனையின் காரணமாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 2 லட்சம் ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். விலையை பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடத்தோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காஃபி ஷாப் போடுறதா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஹோட்டல் போடுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. அதுவும் நமக்கு மெயின் ஹைவேஸ் ரோட்டு மேலேயே வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கான பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புங்க மரத்தை தாண்டி நமக்கு வந்து ஒரு 15 அடி பாதையாக நமக்கு வந்து கிடச்சிருது. நான் வீடியோவில் பேசுகிறது உங்களுக்கு எவ்வளோ தூரம் கிளியராக கேட்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இன்கேஸ் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த லொக்கேஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் கூட நீங்கள் பர்சனலாக எனக்கு கால் பண்ணுங்கள். இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். இந்த இடத்துக்கான கையெழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. இடத்தோட அத்துமால் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு வந்து இந்த போஸ்ட் மரத்துக்கு இங்கிட்டிருந்து இடத்தோட அத்துமால் வந்து நமக்கு வந்து ஆரம்பிக்குது. இங்கேருந்து ஆரம்பித்து இந்த போஸ்ட் மரம் தான் நமக்கு வந்து கணக்கு. ஓவராலாக 18 சென்ட் இருந்தது. அது வந்து 6 சென்ட் வந்து ஹைவேஸ்காரங்களே வந்து எடுத்துட்டாங்க கவர்மெண்ட்லேருந்து.
ஸோ பேலன்ஸ் இருக்கிறது 12 சென்ட் மட்டும்தான். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ப்ராப்பராக வச்சுருக்காங்க. சிங்கிள் ஓனர் கையெழுத்து மட்டும்தான். இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது கூடுதல் தகவல் தேவை, இல்லை இந்த இடத்த விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணலாம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம சேனல் மூலியமாக ப்ரொமோட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும், தாய்மார்களுக்கும் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.